எங்கட சமூகத்துக்கு இப்ப அவசியமான ஒரு விஷயத்த கதைச்சாங்களா? இப்ப கயேந்திரன் கதைக்கிறார், கயேந்திரன் எம்பி கதைக்கிறார் கையெட்டி விகாரைய பற்றி. கையெட்டி விகார புத்த விகார கட்டி முடிஞ்சுது. கட்டி முடிஞ்ச விகாரையை இடிக்க சொல்லி கதைக்கிறது வந்து இப்ப அத்தியாவசியமான பிரச்சனை இல்லை. அவைக்கு ஒரு சொல்யூஷனை தான் அதை தேடணும். அதுக்கும் டாக்டர் ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லியிருக்கார். ஆனா வெளியே இந்த மூவாயிரம் பேர் போராடி கொண்டிருக்காங்களே ஐயா, நூற்றி எழுபது பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க.
ம், ம்.
இன்றைக்கு நாட்டில இருக்கிற அவசியமான பிரச்சனை என்ன? நீங்க இதுல உங்களோட பழைய அந்த கூழ்முட்டை அரசியலை தானே கொண்டு வாரீங்க. இந்த டிசிசி மீட்டிங்லையும் பாராளுமன்றத்திலையும் இதைத்தான் கதைக்கிறீங்க. ஜனாதிபதி நேரா வந்திருக்கிறார், இவ்வளவு பேர் வெளியே இருக்கிறாங்க, ஒரு அரசியல்வாதி அதுல எழும்பி இப்படி வெளியே நிக்கிறாங்க, நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களோட கதைச்சிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் வரையில. இது ஒரு ரிஸ்கோஸா வச்சு எல்லாரும் சேர்ந்து நீங்க கதைச்சு அவரை அவருக்கு அவங்கள சந்திக்க வச்சு ஒரு வாக்குறுதியை வெளிப்படையா கொடுக்க வச்சிருக்கலாம் தானே. இப்ப இதை வந்து நீங்க வந்து இப்ப இளங்குமரன் அதுல போய் நின்று கொண்டு குழந்தை பிள்ளைக்கு அந்த அந்த நுள்ளி போட்டாங்கன்ற மாதிரி பாராளுமன்ற உறுப்பினரை இவர் இப்படி சொல்றார் அப்படி சொல்றார். உனக்கு பிரச்சனைனா நீ பாராளுமன்றத்துல போய் இதை பெரிய கதை என்னப்பா? இப்ப டிசிசி மீட்டிங்குக்கு வந்திருக்கிறார், இப்ப டாக்டருக்கு சொல்ல தெரியாதா என்ன கைது செய்து சாவச்சேரியில வச்சு இந்த பிரச்சனை இருக்கா என்னன்னு கேளுங்கன்னு அதுல கதைக்க தெரியாதா? இது வந்து மக்கள் பிரச்சனைப்பா. அதை கூட பகுத்தறிஞ்சு செய்ய தெரியாத ஒரு அரசியல்வாதிகள் தான் இன்றைக்கு இருக்கணும். இன்றைக்கு பரத்துறையில பாத்தீங்கன்னா அவர் வந்து தேர் யார் அமைச்சர் சந்திரசேகர் வந்து தேர்தல் பிரச்சாரம் அங்க செய்து கொண்டிருக்கிறார். எங்கட ஜனாதிபதி இப்படி செய்தவர் அப்படி செய்தவர் அப்படி சொன்னவர் இப்படி சொன்னவர். நீங்க ஒரு அடிப்படை வேலை பிரச்சனைக்கே தீர்வு காணல. நீங்க மூன்று நாலு மாசமா ஆறு மாசமா இப்படியே அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு திரியுறீங்க. உங்களோட கதை மட்டும்தான் ஒழிய அங்க வேலை நடக்கிற மாதிரி தெரியும். ஆனா நீங்க ஆளுங்கட்சி. ஆனா டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு வேலை இல்லாத பிரச்சனைக்கு அவரால் முடிஞ்ச வேலைகளையாவது காட்டி விட்டுருக்காரு. இங்க இங்க போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சில ஒழுங்குகளை செய்து கொடுத்துருக்காரு. ஆனா அவர்கிட்ட ஒன்றும் இல்லை. நீங்க பாதுகாப்பும் கொடுக்கல, அவருக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளும் கொடுக்கல. உண்மையாவே என்னத்துக்கு நீங்க பாராளுமன்றம் போனீங்க? என்ன என்ன நோக்கத்தோட போனீங்க? என்ன வாக்குறுதியை கொடுத்துட்டு போனீங்க? உங்களுக்கு இவ்வளவு பேர் வந்து போறீங்க. கயேந்திரகுமார் யூடியூபர் எல்லாரையும் கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறார். அர்ச்சுனாட கதையை விடுங்க, அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இவ்வளவு தைரியம் உள்ள ஆள் நீங்க, ஏன் அந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் அதெல்லாம் நின்றவங்க காஞ்சி கொண்டு போய் அதுல கதைச்சிருக்கலாமே நீங்க. அவங்களோட உங்களோட என்ன பிரச்சனை என்று அடிச்சு போடுவாங்கன்னு பயமா, அல்லது ஏதாவது நடந்துருமான்னு பயமா? சும்மா பம்மாத்து காட்டுற அரசியல் செய்ய வராங்க. தயவு செய்து உங்களை யாருன்னு மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இன்னும் அந்த கையெட்டியை வச்சே உங்களுக்கு பிரச்சனை. கையெட்டி மக்களுக்கு பிரச்சனை தான், அதுல பாதிக்கப்பட்டிருக்கணும் தான். அதுக்கு வந்து நீங்க தீர்வை தான் பெற்றுக் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும், புத்த விகாரியை இடிச்சா அதை போய் ஒரு சிங்கள ஜனாதிபதி அவர் வழிபடுற ஒரு வழிபாட்டு ஸ்தலம், அதை இடிக்க விடுவீங்களா?
குருணைக்காதடா, முட்டாள்கள் முட்டாள்கள் மாதிரி கதைக்க கூடாதுன்ற ஒரு வசனத்தை சொல்லிட்டார் டாக்டர். இதுக்கு தான் பிரச்சனை. இப்ப சில சில இடங்கள்ல முட்டாள்தனமாக நீங்கள் கோரிக்கை முன்வைத்தால் அதை முட்டாள்தனம் என்று சொல்லாமல் எப்படி சொல்றது?
கட்டாயம். இப்ப இத இதை இதை இதைத்தான் நாங்கள் அந்த தூக்கி தூக்கி பிடிச்சு கொண்டு வரீங்க இல்ல, அவர் அப்படி கதைச்சிட்டார் இப்படி கதைச்சிட்டார்.
சொல்லுங்க சொல்லுங்க தொடர்ந்து.
இப்படியான ஆட்களுக்கு என்ன சொல்றது? என்ற கோயிலை கட்டியாச்சு, அதுல நான் வழிபாடு செய்கிறேன், அதை கட்ட முதல் நீ என்னவும் செய், அதுல போய் பிரண்டு படு குந்தீரு போய் அதுலயே சாப்பிடாம இரு. ஆனா கட்டு மட்டும் கதிரைய போட்டு அதுல இருந்து ஆர்ப்பாட்டம் செய்யற மாதிரி நடிச்சு போட்டு இப்ப வந்து கொண்டு அதை இடி இடியண்டா உண்மையாவே இதுதான் உண்மையாவே இனத்துவோசமான ஒரு விஷயம். இத இதுதான் இன உணர்வை தூண்டி இனத்துக்கு எதிராக இனத்தை எழுப்புற வேலை. அது அதுல போய் நின்று கொண்டு இதை கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்க என்ன செய்யணும்? பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இப்ப டாக்டர் சொன்னார் பாருங்க, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, புதுசா வந்தவர் என்றீங்க. ஆனா அவர் சொன்ன அந்த தீர்வு எப்படி இருந்தது? அதுதான் தீர்வு ஐயா. இது இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார். அவைக்கு வேணும் சொல்யூஷன், அவைக்கு வேணும் வாழ்வு, ஒரு நிம்மதியான வாழ்வு. நெடுக உங்களோட இந்த கையெட்டி பிரச்சனையை நீங்க எவ்வளவு காலமா வச்சு செய்து கொண்டிருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு காலம் இந்த கையெட்டி பிரச்சனை போய் கொண்டிருக்கு? ஒவ்வொரு தேர்தலுக்கும் நீங்க அதுல போய் குந்துவீங்க, அதுல வந்து சுபாஷை கூப்பிட்டு நீங்க கதைப்பீங்க, நீங்க உங்களை தூக்கி கொண்டு போவாங்க போலீஸ்காரர். அதுல ஒரு ரெண்டு மூணு பொம்பளைகளையும் கொண்டு நிப்பாட்டி போட்டு நீங்க பேட்டி கொடுக்குறது, இதுதானே உங்களோட அரசியல். வேற என்ன போராட்டத்துக்கு நீங்க போறீங்க? எங்கேயாவது போய் ஒரு சந்தைக்குள்ள போயோ அல்லது எங்கேயாவது ஒரு பிரச்சனைக்குள்ள போயோ எங்கேயும் தலையை கொடுத்துருக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த கையட்டியில கொஞ்சம் பேரை வச்சுக்கிறீங்க, அவைகளை வச்சு நீங்க அரசியல் செய்யணும். அவங்களும் பாவம் ஏதாவது எங்களுக்கு இதுல ஒரு நீதி கிடைக்கும்னு உங்களுக்கு பின்னால திரியிறாங்க. இதை முதல் நிப்பாட்டுங்க, அந்த மக்களுக்குரிய பிரச்சனையை சரியான முறையில செய்கிற அலுவலை பாருங்க. அதை விட்டுட்டு டிசிசி மீட்டிங்லையும் உங்களுக்கு இதுதான் கதை, பாராளுமன்றத்திலையும் இதுதான் கதை, தேர்தல் பிரச்சாரமும் இதுதான் உங்களுக்கு.
இல்ல தம்பி, அதோட இந்த ஆர் சத்தியமுத்தி வழக்கு போட்டிருக்கு அர்ஜுனாக்கு. பிரயணத்துக்கு வந்து டிசிசி மீட்டிங்ல வந்து அலம்புறான்.
ஐயா அவருக்கு வந்து சொல்லிட்டார் தானே ஐயா, எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுட்டுது, இப்ப நான் வந்து ஜனாதிபதி கிட்ட காலில் விழுகிறேன், தயவு செய்து அர்ச்சுனாவை என்ன பயமுறுத்த வேண்டாம்னு சொல்லுங்கன்னு தான் அந்த ஆள் கேக்குது.
வணக்கம் வணக்கம் ஜனார்த்தன்,
அதை விட
வணக்கம். ஒரு ஒரு ஒண்ணு சொல்லிட்டு போறேன் ஜஸ்ட் என்ன, இப்ப ஒரு வீடு கட்டி பிரதேச சபை பிள்ளையார் இடத்துல கட்டியாச்சுன்னு இடிக்கிறதுக்கு வழியா விளங்கி கொள்ளுங்கோ.
வணக்கம் ரகுராமண்ணா.
நாங்கள் குமார் பொன்னம்பலம் சொல்லி அவற்றை ஆளுமையோட கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அப்பாண்ட உண்மையில தியாகங்களை மதிச்சு நாங்கள் இன்றைக்கு அவருக்கு ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கிறோம் என்று சொன்னால் இந்த இந்த எங்களோட சமூகத்துக்காக உண்மையிலேயே அந்த நேரம் சிங்கம் மாதிரி இருந்து அந்த சமூகத்தை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு மாஹா மா மனிதர் என்ற ஒரு பட்டத்தை எங்களோட எங்களோட அமைப்பால எங்களோட கட்டமைப்பால வழங்கப்பட்டிருந்தது. ஒரு வீட்டை இடிச்சு போட்டு இல்லாட்டி ஒரு கட்டடத்தை கட்டி போட்டு கட்டடத்தை அப்புறப்படுத்தி பிரதேச இடிக்கிறதுக்கும் பலியானத்துல கட்டியாச்சுன்றதுக்கும் உண்மையிலேயே திட்டமிட்டு அந்த விகா அதாவது அந்த புத்த பௌத்த மதத்துக்குரிய அந்த ஆலயம் கட்டப்பட்டதுன்றதுல மாற்று கருத்துக்கிடம் இல்லை. அது அந்த நேரத்தில் அறிந்த அரசாங்கங்கள்ட்ட சூழ்ச்சிகரமான செயற்திட்டத்தால கட்டப்பட்டது. அதை இடிக்க அப்புறப்படுத்துங்கன்னு சொல்றது எவ்வகையான ஒரு சிந்தனையான செயல்ன்றதை யோசிச்சு பாருங்க. இனி அப்படி ஒன்றை செய்யறதுக்கு சிங்கள மக்கள் விடுவினமா? அது ஒரு பெரும் ஒரு சமூகம் மத்தியில பெரிய ஒரு திரும்பவும் ஒரு என்னன்னு சொல்றது ஒரு இனக்கலவரத்தையா இல்லாட்டி இன பாகுபாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாங்க அதை பார்க்கவும். அவ்வளவுதான். ஓகே,
ஓகே, நான் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஜேடிஎல் ஜேடிஎல்
தர்ஷன். மீட் பண்ணி
ஜேடிஎல் அங்கால போயிட்டு
ஜேடிஎல் என்னவோ தெரியல எனக்கு. இப்ப நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷமா மேல வர்றது கஷ்டமா இருந்தது. இங்க அதுல கீழே நந்தீசும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் மேல வர வேணுமெண்டு. இருக்கா ஜேடிஎல் இருக்கா பாருங்க ப்ளீஸ்.
தொழில்நுட்ப கோளாறுகளாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஜேடிஎல் இல்ல, ஜேடிஎல் நான் செல்போனுக்கும் கால் பண்ணா நான் நினைக்கிறேன் அங்கால சுபாவும் காணையில என்ன தெரியல, இருக்கா அவதானிங்கோ.
ஜேடிஎல்.
ஓகே, நான் இப்ப தொடர்ந்து நான் சொல்றேன். வந்து இன்றைக்கு நடந்த அதாவது வந்து அபிவிருத்தி சபை கூட்டத்துல இந்த தையிட்டி விகாரைக்கு முடிவு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. முக்கியமா டாக்டர் அர்ச்சுனா அதுக்கான தீர்வை வடிவாக சொல்லியிருக்கிறார். நீங்க ரெண்டு பேரும் வடிவாக சொல்லியிருக்கிறீர்கள். இதை விட மேலதிகமாக அதாவது வந்து எங்களோட கவர்னர் சொல்லி சொல்லுகிறார் வந்து அந்த மக்களோட அவர்கள் கதைத்து அவர்கள் அந்த விகாரை அப்படியே இருக்கட்டும், மீதிக்கு வந்து தாங்கள் காணிகள்ல மீதி இடத்துல இருக்க விட சொல்லி கேட்க கஜேந்திரகுமார் எழும்பி அந்த கவர்னருக்கு எதிராக அவர் வந்து கதைக்கிறார் வந்து அப்படி இல்லை, இப்படி இல்லை, எப்படி இல்லை. இவர்கள் அது இவர்கள் தொடர்ந்து இந்த விகாரையை வச்சு அரசியல் நடத்துவதற்காக அந்த விகாரையும் அதை அதை சுற்றியுள்ள மக்களும் அங்கு இவர்கள் வந்து அவர்களை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்த முயல்கிறார்களா? இது நீண்ட காலமாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிற வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிற கேள்வி. ஆனால் அங்கு முக்கியமாக இவன் கஜேந்திரகுமாரே சொல்லி இருக்கிறார், அந்த விகாரை கட்டப்பட்ட இடம் கட்டப்பட்ட இடத்தில் அது ஒரு விகாராதிபதியோ எப்பவோ இவ்வளவு காலத்துக்கு முதல் இருந்த காணி என்றதை ஒத்துக்கொண்டிருக்கிறார் கஜேந்திரகுமார் உட்பட. பிறகு வந்து இன்றைக்கு அதுக்கு பக்கத்துல உள்ள சுவீகரிக்கப்பட்டு செய்யப்பட்டதுக்கு வந்து அதாவது வந்து கவர்னர் வந்து மக்களோட கதைச்சு அதை சரியாக என்று சொல்லி மக்களோட ஒரு எப்படி குடியேற்றப்படலாம், மக்களுக்கு அந்த காணி எப்படி பாவிக்கப்படலாம் என்றதுக்கு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறன்றதை கவர்னர் சொல்றார். இவர் கஜேந்திரகுமார் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று சொல்லி சொல்வதற்கு எனக்கு என்ன என்னத்துக்காக அப்படி அந்த இன்னொரு அரசியலை நடத்துவதற்காக இவ்வளவு மூர்க்கத்தனமான கதையை அங்க சொல்லி இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா எழும்பி வட்டிவாக சொல்லி இருக்கிறார் சிங்களத்துல. இது வந்து நாங்கள் சை ஒரு கோயிலை இடிக்க போறதும் இல்லை, இடிக்கிறதும் இல்லை. அதே போல இங்கு புத்த கோயில் கட்டப்பட்டு விட்டது, அதை விடுங்கள், மீதியை வந்து மீதி இடத்தில் மக்களுக்கு அதை மக்களிட காணியை கொடுத்து விட்டு அவர்களை தண்ணுங்கோ. இது வந்து இந்த தையிட்டி என்ற தையிட்டியில கட்டப்பட்ட விகாரதான் மத்து மாத்திரமில்லை, காங்கசந்துறையில் எத்தனை பேர் யூடியூப்ல பார்த்துருக்காங்க, அங்கே கூட ஒரு சைவ கோயில் இருந்த அந்த கோயில்ல பிள்ளையார் கோயிலோட சுத்தி பிறகு வங்கால வந்து அவங்கள ஒரு தூபத்தை கட்டியிருக்கிறாங்க. அவர் வந்து அந்த காணி ஓனர் வந்து அங்க போய் அது வந்து எத்தனையோ வருஷமாக இருந்தது, இப்ப நாற்பது வருஷமாக போகாதபடியால அவர்கள் போய் அந்த கோயிலை இப்ப திருத்தி கொண்டு மீதி காணி மீதி காணிகள்ல வந்து எல்லாம் அதுகள் செய்து கொண்டு அது இருக்கிற. இங்க வந்து என்ன பார்க்க வேண்டி இருக்குண்டா, முறு தொடர்ந்து முரண்பட்டு மக்களை வந்து இனவாதமோ அல்லது மக்களை அங்க குடியேற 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 முடியாமல் பிரச்சனையை உருவாக்க வேணும்ன்றதுக்காண்டி சில இனத்துவசங்களை உருவாக்கி கொண்டு கஜேந்திரகுமார் சொல்லிக்கொண்டு, ஆனா மற்றவர்கள் சொல்லுகிறார்கள் ஓகே டாக்டர் அர்ச்சுனா எப்படி அர்ச்சுனா என்ன மாதிரி தீர்க்க தரிசனமாக எப்படி வாழ வேணும் எப்படி இருக்க வேணும்ன்றதுக்கு உரிய முறையில தான் அதை சொல்றேன். நேற்று ஒரு இடத்துல இங்கே கேட்ட கேள்விக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்கள் தேசியத்துக்கு எப்படி என்று சொல்லி, தம்பி நாங்கள் வந்து தம்பியோ அண்ணையோ நீங்கள் தேசியத்துக்கு வந்து முக்கியமாக வந்து நான் இவ்வளவு இதுகளை மக்களுக்கு செய்து கொண்டு வைக்க தேசியத்தின் பால் தான் நிற்கிறேன். நாட் மக்களுக்கு அங்கு இருக்கிறதுக்கு இடம், அங்கு நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற மக்களுக்கு உடனடியாக என்னென்ன தேவை, அவர்களை அங்கு குடியமர்த்த முடியாமல் நாங்கள் வெற்று தேசியத்தை கதைப்பதால் என்ன பயன் என்றதை வந்து டாக்டர் சரியான முறையில சொல்றார். இவர் இவ்வளவு காலம் என்னத்துக்கு மக்கள் இந்த தேசியம் தேசியம் என்று சொல்லி போலி தேசியம் செய்கிற அடித்து கலகிறார்கள் என்றால் மக்களின் பிரச்சனையோ உண்மையான நிலையை வந்து அங்கு புரிஞ்சு கொள்ளாமல் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் தான் வந்து அங்கே என்பி என்பிபி கால் உண்ட பட்டது வந்து இந்த இந்த போலி தேசியவாதமும் போலி அரசியல்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராயில்லை. இன்று ஒன்றில் அவர்கள் அர்ச்சுனாவின் பின்னால் திரளலாம், சரி இல்லாவிட்டால் இந்த அரசு ஒன்று வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அதன் பின்னால் திரள, அதை இவர்களுக்கு இன்னும் விளங்காமல் இன்னுமே வந்து இந்த ஒரு ஒரு போலி தேசியவாதத்தை பேசிக்கொண்டு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒன்று. அது அடுத்ததாக வந்து அனுரா சொல்லப்பட்டதுல வந்து எத்தனை ஜனாதிபதி மாளிகைகள் இதை ஓப்பனாக எனக்கு தெரியக்கூடியதாக காங்கசந்துறையில எங்கட சீமெண்ட் ஃபேக்டரிக்கு பக்கத்திலே வந்து அது ஒரு ஸ்டேட் இன்ஜினியரிங் கோஆபரேஷன் காணியா இருந்த சிமெண்ட் ஃபேக்டரி காணிக்குள்ள வந்து இவ்வளவு பெரிய ஒரு மஹிந்தாவின் மாளிகையை கட்டி அந்த ஹை செக்யூரிட்டி சோன் போட்டு எங்கள் எங்கள் நாங்கள் பக்கத்துல ரெண்டு மைல் தூரத்துக்குள்ள இருக்கிற எங்கள் ஊர்கள் இருக்கு, ஒருவருக்கும் வந்து அதை பார்க்க முடியாது. ஆனால் எங்கேயோ தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும், சிமெண்ட் ஃபேக்டரி தெரிஞ்ச இடத்துல இன்றைக்கு பெற்ற மாளிகை என்ற முடி முடி தெரியும். அப்படி ஒரு மாளிகையை கட்டி வச்சிருந்து இவ்வளவு காலம் ரோட்டை கூட திறக்காமல் இப்பதான் ஈவன் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு தான் குறிப்பிட்ட மாதங்கள் அந்த ரோட்டை திறந்து விட்டு இன்னும் அந்த ஜனாதிபதி மாளிகை பக்கங்களுக்கு உள்ள போக முடி விட முடியாது. இன்னும் இன்றைக்கு கேட்டிருக்கிறார் வந்து அந்த டிசிசி கூட்டத்துல, நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கிறீர்கள் அந்த மாளிகையை திறந்தால்? ஏதாவது உங்களுடைய அரச அரசு அதிகாரிகள்ட்ட உங்களுடைய ஏதாவது அடுத்த திட்டம் இருக்கா? இதை எப்படி செய்யலாம்? ஒரு எம்பி டாக்டர் பவானந்தன் இன்றைக்கு எழுதி அவர் இந்த ரோட்டு திறக்கிறத பற்றி கதைச்சார். அங்க அதாவது வந்து பலாலி பலாலி ஆர்மி கேம்புக்கு முன்னால திறந்து விட்ட இடங்கள்ல இன்னும் ரோட்டுகள் திறக்க வேணும், அதுகளை பற்றி கதைச்சிருந்தார். இன்றைக்கு தான் அவருடைய வாய எனக்கு திற பார்க்கக்கூடிய இருந்தது அதை மீட்டிங்ல கேட்டு. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்ட ஐந்து நிமிடத்துக்குள் பல விடயங்களை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஜொனாத்தன் சொல்லியிருந்தீங்கள், ரகுராமன் சொல்லியிருந்தீங்கள், பல விடயங்களை இவ்வளவு விடயங்களை செய்துவிட்டு வெளியே வந்து அவ்வளவு பட்டதாரி மாணவர்களை சந்திச்சு நான் நான் வந்து நீங்கள் சொன்னதையெல்லாம் சொல்லியிருக்கிறேன், அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன், ஆனால் இதற்கு நான் ப்ராமிஸ் செய்ய முடியாது. நாங்கள் எங்களை மூன்று எம்பிமார் தெரிவு செய்யப்பட்டன, ஒரு மினிஸ்டர் இருக்கிறார், இதை அவர்கள் செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல்களுக்காக தேர்தலுக்காக ஓம் என்று சொல்லிவிட்டு அதன் பின்பு அவர்கள் செய்யாவிட்டால் என்னவிடம் பெற வேண்டாம், ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் செய்திருக்கிறேன் என்று நேர்மையாக சொல்லி இருக்கிறேன். அப்படித்தான் இன்றைக்கு அர்ச்சுனா வந்து இந்த மீட்டிங்கை கொண்டு கொண்டு போய் கொண்டிருந்தார். மிக சிறப்பாக வந்து அவர் கொடுத்த நேரத்தில் கொடுத்த இதுகளுக்குள்ள சிங்களத்திலும் தமிழிலும் வடிவாக சொல்லப்பட்டிருந்தார்கள். அதைத்தான் என்னால் பார்க்கக்கூடிய இருந்தது. என்ன சத்தியமூர்த்தி அங்க கதைச்சதை பற்றி, ஆ சத்தியமூர்த்தியை வடி விளக்கமா சொல்லி இருந்தார். அது கூட அது கூட வடி விளக்கமா வந்து சிங்களத்துல வடிவா சொல்லுது. சத்தியமூர்த்திக்கு மாத்திரம் இல்லை.
இல்ல இல்ல அதுல ஜஸ்டின் அண்ணன், அதுல ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்தது.
சாரி
என்னன்னு சொன்னா சத்தியமூர்த்திய ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதை முடிச்சிட்டு வரேன்.
ஜொனாதான் ஒரு செகண்ட், ஜொனாதான் ஒரு செகண்ட், ஒரு ஒரு நிமிஷம். ஒரு இது ஒன்று கீழே அந்த ஒரு மெசேஜ் ஒன்று இருக்கு, அதை ஒருக்கா டெலீட் பண்ணுங்க ஒருக்கா.
இல்ல திலீப் திலீப் அதை அவ பாக்குறேன்.
இல்ல நாங்க செய்ய முடியாது. J D L அல்ல சுபாதான்.
திலீப் வேண்டாம், போடுறவையெல்லாம் போட்டுட்டு நீங்க கதைச்சு கொண்டு கீழே வார பற்றி
இல்ல இல்ல
ரைட், அதை விடுங்க, அதை விடுங்க.
கதைச்சு
தமிழ்
ஓகே, சாரி
எண்ணங்களை மாத்த வேணாம், தயவு
தமிழ் பாக்ஸை பத்தி
ஜனார்த்தன், என்ன
செய்து பிள்ளை.
போட்டிருக்காங்க, அது தேவையில்லாம பிரச்சனை வரும் அண்ணா.
சத்தியமூர்த்தி
இல்ல இல்ல அண்ணன் அந்த கதையை விடுங்க, அதை விடுங்க அண்ணன்.
அது என்ன மிரட்டும் விடுங்கோ.
என்ன பிரச்சனைன்றா, சத்தியமூர்த்திக்கு ரெண்டு பேர் இன்றைக்கு வக்காலத்து வாங்கினேன்.
என்ன ஜனார்த்தன் என்ன சொன்னார் சத்தியமூர்த்தி?
இப்ப இதை வந்து தமிழ் மக்கள் எல்லாம் கொள்ளணும்.
இல்ல இல்ல அங்க அங்க மீட்டிங்ல தான் காய்ச்சவரா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இதை வந்து மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். சிறிதரன் ஐயா எழும்பி சொல்றார், சத்தியமூர்த்தின்ற விஷயங்களை பாராட்டி கதைக்கிறார். இதே சிறிதரன் ஐயா ஓ மீட்டிங்ல நீங்க அந்த அதை புல்லா பாத்தீங்கன்னா அதை
அங்க மீட்டிங் இல்லையா?
ஆமா ஆமா.
மாதிரி அதுல ரெண்டு
ஓகே.
ஆமா ஆமா காய்ச்சி மீட்டிங்ல காய்ச்சி.
மூன்று பேர் முக்கியமா முக்கியமா இந்த தமிழ் தேசியம் பேசுற இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்றவ சரியா, அது இளங்குமரனா இருக்கட்டும், இளங்குமரனும் அவரை இது செய்து பேசுறார். நான் கேட்கிறேன், உங்களுக்கு அப்ப அந்த ஊழல் எல்லாம் அவர் செய்ததை இது சம்பந்தமா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? சாவச்சேரி ஹாஸ்பிட்டலை பற்றி கதைக்கிறீங்க ஸ்ரீதரன் ஐயா, உங்களுக்கு வெக்கம் இல்லையா? சத்தியமூர்த்தி நல்லவர், அவர் வல்லவர் இதுல வந்து கதைக்கிறதுக்கு. அப்ப இவ்வளவு மக்களும் பாதிக்கப்பட்டு அதுல வந்து நின்று கூட்டம் கூடி வந்து நின்ற மக்கள் எல்லாம் என்ன பொய்யா சொன்னவர்? அதுல சத்தியமூர்த்தி பாவம், அவர் நல்லவர், அவற்றை சேவையை பாராட்டுறேன்டா என்னத்தை பிடிங்கினவர் அவர் சேவையை பாராட்டுறதுக்கு நீங்க அப்படி கதைக்கிறதுக்கு? இல்ல, அது அது அதுல ஒரு தெளிவு இருக்கணும். மக்கள் விளங்கிக் கொள்ளணும், இவங்க எப்படிப்பட்ட கள்ளர் எப்படிப்பட்ட பச்சோந்திகள்ன்றதை இதுல புரிஞ்சு கொள்ளணும். ஒரு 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 விஷயம் வரையக்க நீங்க அதை நேரா முகம் கொடுக்க முதுகெலும்பு இல்லாத ஆட்கள் நீங்கள். உங்களை அப்ப என்னன்னு பேசுறது? அப்ப அர்ச்சுனா வந்து உங்களை முட்டாளன்றது மடையனன்றது பேசுறதுல என்ன என்ன பிள்ளைன்னு நீங்க சொல்றீங்க? அதுல வந்து நாடகமா போடுறீங்க நீங்க. ஜனாதிபதி வந்த உடனே ஜனாதிபதிகிட்டே நீங்க ஒரு சரியான தமிழ் மக்களோட பிரதிநிதிகள் அங்க நடக்கிற பிரச்சனையை சுட்டி காட்டி இருக்கணும். அதுல வந்து சத்தியமூர்த்தி அழுகிறாருன்னோடனே உங்களுக்கு மனம் இறங்கிட்டா, அல்ல அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டோன்னே நீங்க என்ன கவலைப்படுறீங்களா? வந்து நின்று கொண்டு அவருக்கு தூக்கி பிடிச்சு கொண்டு அவர் சொல்றது சரி, அவர் பெரியவர் என்ன மாதிரி வந்து அதுல கதைச்சு கொண்டிருக்கீங்க. அவற்றை பிள்ளைய நீங்க சொல்லி இருக்கணும். அதுல இது இது ஒரு பிரச்சனையா இருக்கு, இவற்றை பதவி நிலையோருக்கு ஆராயுங்க. அதை நீங்க ஏன் கதைக்கல? என்ன பிரச்சனை? நீங்களும் லஞ்சம் வாங்கினீங்களோ அல்ல நீங்களும் ஏதும் பெட்டி வாங்கினீங்களோ? உங்களுக்கும் இவற்றை ஊழலுக்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கா? அது தெளி அதுல தெளிவில்லை. மக்கள் வந்து இதைத்தான் புரிஞ்சு கொள்ளணும். தமிழ் தேசியம் பேசுறவை எல்லாம் தமிழ் மக்களுக்கு ஆதரவானவை என்ற மனநிலையிலிருந்து மக்கள் வெளியே வரணும். நீங்க வேணுமெண்டா அந்த மீட்டிங்ல நடந்த முழுமையான காணொலி எடுத்து பாருங்க. அதுல சத்தியமூர்த்திய எப்படி இவை ஆதரவு ஆதரவளிச்சு கதைச்சிருக்கிறோம். இந்த உலகமே சொல்லுது ஐயா, இந்த நாடே சொல்லுது அவற்றை ஊழல்களை. அப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி கண்ணுக்கு தெரியல? அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்துதான் இப்படி செய்திருக்கிறீங்க. அதாலதான் உங்களுக்கு கதைக்க பயமா இருக்குன்னு எப்படி எடுத்துக்கொள்றது?
இதே ஸ்ரீ இதே ஸ்ரீதரன் கதையை நான் இன்னும் ஒரு ஆட் பண்றேன் வந்து, அதாவது வந்து மாவை சேனாதிராஜா என்ற செத்த வீட்டுக்கு போய் ஜனாதிபதி வந்திருக்கிறார். இவர் அதுக்கு முதல் நேற்றே போய் கொடிகள் எல்லாம் போய் போட்டு எல்லாம் தமிழரசு கட்சி ரீதியாக போட்டு வந்தவர். இன்றைக்கு ஜனாதிபதி வந்திருக்கேக்க அவருக்கு பக்கத்துல போயிருந்து சிரிச்சு கதைச்சு கொண்டிருக்கிற அவற்ற கட்சி தலைவர் செத்திருந்தார் போயிருக்கிறார் அன்னைக்கு அந்த ஜனாதிபதியை வந்து ஒரு மன துக்ககரமாக அதுல இருக்கிறார்.
அவருங்க என்ன தமிழ்ல கதைச்சவரா இங்கிலீஷ்ல
இவர்
தெரியுமா ஸ்ரீதரன் இங்கிலீஷ்
இல்ல என்ன செய்யற, சிரி சிரிச்சு கொண்டிருக்கிறார் அவர். சிரிச்சு அவரோட அவரோட சிரிச்சு குலசம் குச- குலசம் விசாரிச்சு கொண்டிருக்கிறார்.
ஒன்றும் தெரியாத லாங்குவேஜ்.
எவ்வளவு ஒரு அசிங்கமா இருக்கு. அதையெல்லாம் எடுத்து யூடியூப்ல சில பேர் போட்டிருக்கணும் வந்து இப்படி இப்படியா ஒரு தமிழன் ஒரு எங்கட பண்பாட்டுக்கு ஒரு துக்ககரமான இதுல அங்க போய் வந்து இதுக்கு உதாரணம் வந்து சிலர் வந்து நெல்சன் மண்டேலா என்ற செத்த வீட்டுக்கு பிரிட்டிஷ் இதுல இருந்து போன போய் செல்ஃபி எடுக்கினார் அந்த சொல்லி அதே மாதிரி தான் இவரும் வந்து அந்த ஸ்ரீ அந்த செத்த வீட்டுல போயிருந்து ஒரு ஜனாதிபதிக்கு அங்க தனக்கு சந்தர்ப்பம் வேற இடங்கள்ல கிடைக்கலையோ அல்லது அங்க அவரை கூப்பிட்டு கதைச்சதுக்காண்டி அங்க வச்சு சிரிச்சு கதைச்சு கொண்டிருக்கிறார் ஒரு ஒரு துக்ககரமான இடத்தில். என்ன ப- அரசியல் செய்கிறான்னு எனக்கு விளங்கவே இல்லை.
ஜஸ்ட் ஒன் மினிட் ஒரு சந்தர்ப்பம் தாங்க ப்ளீஸ். ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்.
ஓகே.